அனைவருக்கும் வணக்கம். ஓம் சக்தி ஆதிபராசக்தி, ஓம் சக்தி மருவூரசி. உங்கள் Acharapakkam Lakshmi amma வந்திருக்கிறேன். இப்போ என்ன பதிவுக்குன்னா 500 மீட்டருக்கு மேலே இந்த பெரும்பெருக்கண்டிகை மலையில் வந்திருக்கிறேன். முருகன் கோயிலேருந்து கரெக்டாக இது வந்து 10 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும். நடு மலையில் இருக்கிறேன். நடு மலையில் இருக்கிறேன். ஏற்றமும் தாழ்வுமாக இருக்குது. மேலே ஏறி வந்து நின்றுருக்கிறேன். இன்னும் இந்த மலைப்பகுதியில் வந்து பேச வந்திருக்கிறேன்னா, உடல் சம்மந்தப்பட்ட மூலிகை இருக்குது, பசி சம்மந்தப்பட்டமான மூலிகையும் இருக்குது, உயிர் சம்மந்தப்பட்டமான மூலிகையும் இருக்குது. பட்டுன்னு பாம்பு கடிச்சா கூட அந்த மூலிகை வச்சா அது உயிர் தெரிஞ்சிடும். அது உயிர் சம்மந்தப்பட்டமானது. உடல் சம்மந்தப்பட்டமானதுன்னா அந்த தோலில் அடிபட்டுருச்சு, உடலில் எதனா ஒரு புண்ணு, சிரங்கு, எலும்பு ரெண்டாக முறிஞ்சிருச்சு, அதுக்கெல்லாம் இங்கே மூலிகை இருக்குது. அது எருமுட்டி தலை, உங்களுக்கு உலகமே தெரியும் எருமுட்டி தலை. எருமுட்டி தலையிலே ஏகப்பட்ட எருமுட்டி தலை இருக்குது. அது எருமுட்டி தலை மாதிரியே இருக்கும், ஆனால் எருமுட்டி தலை கிடையாது. அது அதை குடிச்சா ஒரு புரோஜனம் கிடையாது. ஆனால் எருமுடி தலைங்கிறது ஒரிஜினலாக இந்த மலை உள்ளே தான் இருக்குது. அதை வந்து நம்ம பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். இங்கே வந்து அபூர்வமான விஷ ஜந்துங்களையும் இங்கே பார்த்தேன். மூலிகையையும் நிறைய மூலிகையை பார்த்தேன். ஆடை ஒட்டி, ஆடை ஒட்டி, ஆடை ஒட்டி என்றாலேயும் அது வந்து வசீகரத்தனமானது, உள்ளுக்கு கொடுக்க வேண்டியத மருந்து. அது இங்கே தான் கிடைக்குது. புல்லுருவி, புல்லுருவிங்கிறது முக்கியமானது. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சாகணும். புல்லுருவிங்கிறது வந்து ஒரு மரத்தில், மூங்கி மரத்துலேயோ மாமரத்துலேயோ இல்லை 40 வருடம் 50 வருடம் வாழ்ந்த மரத்துலேயோ ஒரு காகமோ ஒரு குருவியோ போய் எச்சமிட்டு அதில் தொடர்ந்து வர்ற மரங்கள் ஒரு செடி மட்டும்தான் புல்லுருவி. அதுக்கு வந்து ஆகாய நீரை மட்டும் இருக்கும். ஏன்னா அது மண்ணில் வளராது, நம்ம ஒரு செடியோட ஒரு கிளையில் வளரும். அதுக்கு வந்து சக்திகள் அதிகம். அதை வந்து தானாகவே போய் பட்டுன்னு பிடுங்கன்னு பிடுங்கிடக்கூடாது, அதுக்கு பவர் கிடையாது. அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி காப்பு கட்டணும். அதுக்கப்புறம் 2 நாளுக்கு அப்புறம் நல்ல நேரம் பார்த்து வந்து அதுக்கு சாப நிவர்த்திகள் பண்ணி வச்சுருக்கணும். வந்து பறிக்கணும். பறிக்கிறது எப்படின்னா உலோகம் படக்கூடாது, புரியுதுங்களா? செம்போ பித்தாளியோ இரும்போ எதுவுமே படக்கூடாது. ஏன்னா ஒரு கல்லை வந்து நல்லா ஷார்ப்பு பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த கல் இல்லைன்னா கற்காமட்டை. கற்காமட்டைன்னா உங்களுக்கு என்னென்னு தெரியும்னாலும் அதுவும் பனை மரத்தோட அடிப்பகுதி அது வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அதை வெட்டி கொண்டு வந்து அதை வெட்டி எடுத்துக்கலாம். அதோட கல் வந்து ஷார்ப்பாக இருக்க ஒரு குத்து குத்துனா அது பேந்துங்கன்னு வெளியே வந்துடும். அதை வச்சு தான் அதை பயன்படுத்தணும். அந்த இதில் பயன்படுத்தினா ஆகிய மூலி வேலையிலும் சரி, ஒரு தாயத்தில் அடிச்சு போனால் வசிக்க வேலையும் சரி, மற்ற வேலையும் சரி, ஒரு இடம் விற்காததும் சரி, இல்லை மண்மன பிரச்சனைகளும் சரி, இல்லை சொத்து தகராறு, என் பங்காளி கொடுக்க மாட்டேங்கிறான், என் பங்காளி ஒத்து போக மாட்டேங்கிறான், அதுக்கெல்லாம் இது முக்கியம். இந்த விஷயத்த முக்கியம். இது வந்து மாந்திரிக லைனில் சொல்லி முடிச்சிட்டேன். இப்போ வந்து குழந்தை இல்லாததுக்கு மருந்து இங்கே கிடைக்குது. குழந்தை இல்லாததுக்கு மருந்து இங்கே கிடைக்குது. இது வந்து எவ்வளோ மூலிகை பறித்து அதை ஒன்று சேர்த்து அரைச்சி அதை காலையில் பசும்பாலில் கொடுக்கணும், இல்லை ஆட்டோடைய பாலில் கொடுக்கணும். இப்போ உள்ள பெண்களுக்கு எங்கே சத்தான ஆகாரம் சாப்பிட்றாங்க மக்கள்? எனக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. சத்தான ஆகாரங்கள் சாப்பிட்ணும். நான் வாரத்துக்கு ஒரு நாள் எல்லா இலைகளையும் பறித்து அதை ஒரு மூலிகை குழம்பா வச்சு நம்மளுடைய ஆலயத்தில் போட்டுட்ருக்குறோம். அது வந்து மக்கள் சாப்பிட்டுட்டு போயிட்டுருக்காங்க. வந்த மக்களுக்கு தெரியும். வாங்க, நீங்களும் வந்து சாப்பிட்டுட்டு போங்க. இது வந்து எல்லா கோயிலையும் அது நடக்காது. இது வந்து ஆள் போட்டு அதை அரைச்சி அதை மூலிகை குழம்புன்ட்டு வாரத்தில் ஒரு நாள் கொடுக்குற மக்களுக்கு வந்து சாப்பிட்டு போகிறவங்களுக்கு உடல் ஃப்ரீயாக இருக்கும். அதனால் எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. நீங்கள் ஓராயிரம் மருந்து கூட மாத்திரை கூட சாப்பிட்டு வாங்க. அந்த மூலிகை குழம்பு சாப்பிட்டா அது உடலுக்கு நல்லாயிருக்கும். ரெண்டாவது என்னென்னா, குழந்தை இல்லாத மக்கள் வருத்தமே படாதீங்க. அது ஒரு பெரிய மேட்ரே கிடையாது. கர்ப்பப்பையில் கட்டி இருக்கா வாங்க, நீர் கட்டி இருக்கா வாங்க. கர்ப்பப்பையை ரெண்டாக வயிற்றை நாலாக கிழிச்சு வச்சுக்கிறாங்க. தொப்புள்ள ஏதோ ஒரு கொடி வந்து தச்சிருப்பாங்க, மூணா பக்கமாக கிழிச்சு அது ப்ராப்ளம் ஆகி மூணு பக்கமாக கிழிச்சு வந்தவங்களுக்கு நான் குழந்தை பற வச்சுருக்கிறேன். இது நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிறாங்க. அதையும் நான் நிவர்ச்சி காட்டுவேன். அந்த மூலிகையில் இங்கே கிடைக்கிற மூலிகையால் மருந்து கொடுத்தா கன்ஃபார்ம் 100க்கு 100 குழந்தை நிற்கும். ஆன்மா குறையா இருக்கா? அம்மா நான் நல்லா வீரியமாக தான் இருக்கிறேன், சக்தி இல்லைம்மா. சத்து எப்படிப்பா இருக்கும்? இப்போ எல்லாமே மருந்துப்பா. ஒரு 60 நாள் நெல் போட்டால் கூட 10 தரம் மருந்து அடிக்க வேண்டியது இருக்குப்பா. எனக்கு அதுவே மன வருத்தமாக இருக்குது. இது எல்லாத்துக்குமே உண்டு, எல்லா பார்க்குறவங்களுக்கு அனைத்துக்குமே தெரியும். நெல் போட்டாலே 3 வாட்டம் மருந்து அடித்தா மட்டும்தான் அது நெல்லாக நம்ம கையில் எடுக்க முடியும். அப்படியெல்லாம் சாப்பிட்டா எப்படி இருக்கும்? மாட்டுச்சாணெல்லாம் எங்கள் வீட்டில் 3 லோடு கொட்டி வச்சு சும்மா இருக்குது. எந்த கைனிக்கும் கொட்டல, யாரும் எங்களை வந்து கேட்கல. அந்த மாதிரி போயிட்டுருக்குது. ஆகையினால இந்த மாதிரி மூலிகை மருந்தாக சாப்பிட்டப்போ நம்மளை இயற்கையாகவே நம்மளோட குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ பிறந்ததுமே என்ன டப்பாவில் வச்சு கொடுக்குறாங்களாம். ஏம்மா எனக்கு மஞ்சக்காமலை ஆயிடுச்சு, என் பிள்ளைக்கு மூச்சு பேச்சு இல்லாமல் ஆயிடுச்சு, சத்து குறைபாடாக இருக்கும். அதெல்லாம் கிடையவே கிடையாது. எங்கள் அம்மா 10 பிள்ளை பெற்றாங்க. 10 பிள்ளை பெற்றதில் வந்து எல்லாமே நாங்கள் ஆரோக்கியமாக இருக்கோம், நாங்கள் நல்லா இருக்கிறோம். ஏன்னா நாங்கள் சாப்பிட்ட மூலிகை எங்கள் அம்மா எங்களுக்கு அப்போலேருந்து எங்களை மூலிகை கற்றுக் கொடுத்தது. எங்கள் தாத்தா பாட்டியெல்லாம் நாங்கள் தோட்டத்திலே இருந்தவங்க, விவசாயம் பண்ணவங்க, அந்த சுற்றி முத்த மூலிகையெல்லாம் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. எங்களுக்கு அந்த வழியிலேயே எங்களுக்கு மூலிகையால் ஊறினவங்க தான் நாங்கள். அதனால எனக்கு இந்த மூலிகையெல்லாம் எனக்கு பெருசாக தெரியல. அந்த காடு மலை ஏறதெல்லாம் எனக்கு பெருசாக தெரியல. நான் சாப்பிட்ற மருந்து குழம்பு அந்த மாதிரி மருந்து குழம்புங்கிறது வந்து ஆகிய எல்லா இலைகளையும் போடணும். அது தூய்மையாக இருக்கிற இலைகளை பார்த்து பார்த்து பறிக்கணும், அதை அரைக்கணும், அதில் வெண்கடுகு போடணும், அதில் வந்து சில சில ஜீரகம், மிளகு, கடுகு இதெல்லாம் குழம்புக்கு சேர்க்குற தான்.
ஆகிய எல்லா பொருளுக்கும் சேர்க்க தான் சேர்த்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம வீட்டில் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். மூலிகையை பற்றிய எவ்வளோ விஷயம் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதை பார்த்துக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. எல்லாமே நன்மைகளை மடையட்டும். நன்றி, வணக்கம்.